செண்டுப்பூ, ஹைப்ரிட் செண்டுப்பூ நம்ம பெருமாள் வீட்டில் போட்டிருக்காங்க. பூ நல்லா பூத்துருக்கு. வெ விலை தான் செண்டு பூ விலை இல்லை. ஏண்டா நாற்று ரெண்டு ரூபா போட்டு வாங்கி இந்த விலையெல்லாம் போனால் மனசு சம்சாரி விவசாயிக்கு மனசே உடஞ்சி போகும். ஏண்டா நாற்று காசாச்சும் எடுத்தானோம்ல. பூலாம் நல்லா விளைஞ்சிருக்கு நினச்ச மாரி. விலை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. சம்சாரி ஒரு நேரம் இப்படிலாம் ஒரு சில ஆளுகள்லாம் வந்து கஷ்டப்பட்டு போகிறதெல்லாம் கடை வாங்கி நட்டு செஞ்சு ஒரு நேரம் கஷ்டப்பட்டு போகிறது இந்த விலையில விலையெல்லாம் போகிறது. விவசாயம் ஒரு சம்சாரியை நினச்சா கோடீஸ்வரன் ஆக்குறதும் பிச்சை எடுக்க வைக்கிறதும் இந்த விவசாயம் தான்.